வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது அருள்மிகு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நெல்லலி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வஞ்சியம்மன் பாட்டைய முத்துக்குமாரசாமி ஆலயத்தினுடைய ஆடி திருவிழா நிகழ்வு தான் பார்த்துட்ருக்கீங்க. அதில் முக்கியமான காட்சி என்பது திரு அருள்மிகு பாட்டைய முத்துக்குமாரசாமி என்னும் பாட்டகுமாரருக்கு அபிஷேக காட்சிகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோ அதனுடைய காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கீங்க உறவுகளே. பாருங்கள், சிறப்பான வகையில் பால், தயிர், திருமஞ்சனம், நெய், பழங்கள் மற்றும் மஞ்சள் போன்ற அனைத்து திரவியங்களாலும் அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துருக்கோம். காண கண்கோடி வேண்டும் மனக்குளிர பாட்டகுமாரருக்கு மனம் குளிர வைக்கக்கூடிய பால் அபிஷேக காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கீங்க உறவுகளை. பாருங்கள், காண கண்கோடி வேண்டும் ஐயா பாட்டகுமாரரே, எங்கள் மக்களினுடைய குறைகளையும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு வருத்தங்கள் வேதனைகளையும் வெளியில் சொல்ல முடியாத சிக்கல்களையும் தீர்த்து ஆறுதலாக வழிநடத்தி தாருங்கள். உங்களை நாங்கள் மனதார வேண்டி நிற்கிறோம். எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் பலவித கோரிக்கைகள் இருக்குது, அதை எல்லாமே நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. உங்களை நாங்கள் மனதார வேண்டி வணங்குறோம் ஐயா பாட்டகுமாரரே. உங்களிடம் எங்களுடைய மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையை ஒப்படைக்கிறோம். நீங்கள் அத்தனை பேர்த்தினுடைய கோரிக்கைகளை சரி பண்ணி கொடுங்க. அவங்க நிச்சயமாக அவங்களும் வாழ்க்கையில் உயரணும். அதுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும். நீங்கள் என்னுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறத விட முருகனினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இதோ தயிரால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்காங்க நமது உறவுகள். தயிரால் அபிஷேகம் செய்து பாட்டைய முத்துக்குமாரரை குளிர்விக்கக்கூடிய சிறப்பான நிகழ்வை தான் காண்கிறீர்கள் உறவுகளே. இதோ பாருங்கள், எவ்வளோ வெண்மை நிறமாக காட்சியளிக்கிறார். வணக்கத்திற்குரிய ஒரு சிறிய ஒரு வடிவமாக இருந்தாலும் அவருக்கு வெண்மை நிறமாக எவ்வளவு சிறப்பான காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கேன். காண கண்கூடி வேண்டும் ஐயனே பாட்டகுமாரரே, எங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய எங்கள் குல தெய்வமே, உமக்கு உம்மை வணங்குகிறோம் போற்றுகிறோம் ஐயனே. பாட்டகுமாரரே போற்றி, பாட்டகுமாரரே போற்றி போற்றி எனப்படும் வகையில் சிறப்பான வகையில் தயிரால் அபிஷேகம் செய்து ஏதோ பழங்களால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கீங்க உறவுகளை. பழங்களால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், எப்படி சிறப்பான வகையில் அவருக்கு பழங்களால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வை, அதாவது பழங்கள் எனப்படும் பழச்சாறுகளை அவர் மீது பிழிந்து அந்த பழங்களை அவருடைய கைகளிலும் தலையிலும் பாதங்களிலும் வைத்து தீப ஆராதனை என்பதை காண்பித்து விட்டு அதை பக்குவமாக எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவதற்கு பாத்திரங்களில் இடக்கூடிய சிறப்பான விஷயங்களுக்கு முன்னாடி நெய் அபிஷேகம். நெய் என்பது புனிதமான தெய்வத்திற்கு உகந்தது. அந்த நெய்யினுடைய ஒரு சாராம்சத்தை அவர் மூலமாக முத்துக்குமாரர் பாட்டைய முத்துக்குமாரர் மூலமாக நமது பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய அரிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. இதோ சிறப்பான வகையில் நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம் பாட்டகுமாரருக்கு. இது சிறப்பான வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கும் உறவுகளை பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய எத்தனை கோரிக்கைகள் நிறைவேறும் நிறைவேறும்.